எல்லாருமே பயணப்பட்டு வந்த இடம் எது? கானான். ஆனா அவர்கள் வாழ்க்கையில அவர்களால் அதை போய் சேர முடியாமல் அவர்கள் போனதற்கு என்னெல்லாம் காரணமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? அவர்களால் அவர்களுடைய சிலை வழிபாட்டை, அவர்களால் அவர்களுடைய பழைய பழக்க வழக்கங்களை விட்டுவிட முடியவில்லை. எங்க வரைக்கும் இருக்கு? தலைமுறை தலைமுறையா தாண்டி அந்த வீட்டில இருந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி 20 வருஷம் வாழ்ந்து அந்த அம்மாவை கூட்டிக்கிட்டு வரும்போது கூட அந்த அம்மா கொண்டு வந்த துணிமணி பெட்டிக்குள்ள ஒரு சிலையை ஒளிச்சு வச்சு கொண்டு வருகிற அளவுக்கு அந்த குடும்பம் தங்களுடைய பழைய வாழ்க்கையின் மீது பற்றுறுதியாய், உலகத்தின் மீது, அந்நிய தெய்வங்களின் மீது பற்றுறுதியாய் இருந்ததை இந்த பகுதி மிக தெளிவாய் காட்டுகிறது. அதனால தான் இந்த தேராகு இருக்கிற வரைக்கும் ஆபிரகாமுடைய வாழ்க்கையில கடவுளின் தரிசன காட்சி கிடைக்கவில்லை.